தலையிலிருந்து கழுத்து வரைக்கும் அழகா இருக்கிற பொண்ணுங்களை அத்தினின்னு சொல்லுவாங்க. கழுத்துல இருந்து மார்பு வரைக்கும் அழகா இருக்கிற பொண்ணுங்களை சித்தினின்னு சொல்லுவாங்க. மார்புல இருந்து இடுப்பு வரைக்கும் அழகா இருக்கிற பொண்ணுங்களை பத்மினின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அழகா இருக்கிற பொண்ணுங்களை சங்கினின்னு சொல்லுவாங்க. இதுதான் சாமுத்திரிகா லட்சணம்னு கோபால் தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லிட்டு அதே மாதிரி இருக்கிற நாலு வகையான பெண்களோட போட்டோவை எடுத்து அவங்களோட அழகான பாகத்தை கட் பண்ணி அதெல்லாம் ஒரே பாகமா வடிவமைச்சு இந்த மாதிரி ஒரு பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்றான். அப்போ அவனோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு போட்டோவை காட்டுறாங்க. இவ தான் பாக்கியலட்சுமி, உங்க அப்பா அம்மா பார்த்து வச்ச பொண்ணு, இவளை தான் நீ கல்யாணம் பண்ணணும்னு. அந்த பொண்ணு ரொம்ப குண்டா இருக்கா. இந்த பாக்கியலட்சுமி கோபாலோட கழுத்துல மாலை போடும்போது ஏதோ யானை வந்து மாலை போட்ட மாதிரி அவன் நினைக்கிறான். முதலிரவு டைம்ல இவளை கண்ணாடி முன்னாடி அழைச்சிட்டு போய் முக்காவாசி நீயே கண்ணாடியை மறைச்சிட்ட, நீ எனக்கேத்த ஆளே கிடையாது, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாம்பேக்கு ரெட் லைட் ஏரியாவுக்கு கூப்பிடும்போது நான் போகாம இருந்தேன். ஒரு கல்யாணம் நடக்குதுன்னா தொண்ணூறு சதவீத ஆண்களுக்கு அது முதலிரவா இருக்காது, அதுக்கு முன்னாடியே அவங்க எல்லாமே பண்ணியிருப்பாங்க. ஆனா நான் என் இளமையெல்லாம் தேக்கி வச்சேன், இப்படி பாழாயிடுச்சுன்னு சொல்றான். பாக்கியலட்சுமிக்கு புரிஞ்சிருச்சு. அவ சொல்றா, நான் காலில் போடுற செருப்பா ஒரு ஓரமா இருக்கேன் அப்படின்னு சொல்லி கட்டாந்தரையில போய் படுத்துக்கிறா. மூணு மாசம் இவங்களுக்குள்ள எந்த ஒரு உடலுறவும் நடக்கவே கிடையாது. பாக்கியலட்சுமியோட மாமியார் அவளை கூப்பிட்டுக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறா. பாக்கியலட்சுமி மாமியாரை வெளியில அனுப்பிட்டு டாக்டர்கிட்ட சொல்றா, எங்களுக்குள்ள எதுவுமே நடக்கல, இது தெரிஞ்சா என் மாமியார் என் புருஷனை திட்டுவாங்க, அவரு திட்டுவாங்க கூடாது, என் மேல குறைய சொல்லிருங்க, சத்து இல்லைன்னு சொல்லிடுறா. உடனே மாமியார் இவ மேலதான் குறை இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு பாக்கியலட்சுமியை திட்டுறா. ஒரு மாமியார் கிட்ட திட்டு வாங்கிட்டு அமைதியா ஒரு மருமகள் போறான்னா தான் தன்மானத்தை விட புருஷன் மேல பாசம் அவளுக்கு அதிகம் அப்படின்னு அர்த்தம். மாமியார் திட்டிட்டு இருக்கும்போதே பாக்கியலட்சுமியோட அப்பா அங்க வராரு. மாமியார் பாக்கியலட்சுமி அப்பாவையும் திட்ட ஆரம்பிச்சுட்டா. இவ ஓரமா போய் ஜன்னல் முன்னாடி நின்னுக்கிட்டு கை எடுத்து கும்பிட்டு கண் கலங்கி அப்பாட்ட செய்கையில சொல்றா, எதுவும் பேசுறாதீங்கப்பா, என் புருஷன் கஷ்டப்படுவாருன்னு. இப்படி அப்பாவை கஷ்டப்படுத்தி அனுப்பிட்டு தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு புருஷன் மட்டும் கஷ்டப்படக்கூடாதுன்னு புருஷன்கிட்ட போய் சொல்றா, நான் குண்டா இருக்கேன்னு தானே என் கூட இருக்க மாட்டீங்க, என்ன பிடிக்கலன்னா நீங்க வெளியில போய் இன்னொரு பொண்ணு கூட இருங்க அப்படின்னு சொல்றாப்புல. எனக்கு ஒரு டிபியோ கேன்சரோ இருந்துச்சுன்னா வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பீங்களா, அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு நீங்க போங்கன்னு சொல்றா. மாமியார் கிட்ட திட்டு வாங்கிக்கிட்டா, அப்பா மாமியாரை திட்டும் போதும் பொறுத்துக்கிட்டா, எல்லாமே புருஷனுக்காகத்தான். ஆனா எந்த ஒரு பொண்ணும் தான் புருஷனை மட்டும் இன்னொருத்திக்கு விட்டே தரமாட்டா. இப்போ இவ இதையுமே பண்றான்னா என்ன காரணம்னா, இவன் வேலை இல்லாம இருந்தப்போ அப்பாட்ட சொல்லி ஒரு வேலை வாங்கி கொடுத்தா, இவன் பஸ்ல போய் கஷ்டப்பட்டப்போ அப்பா கிட்ட சொல்லி ஒரு ஸ்கூட்டர் வாங்கி கொடுத்தா. இப்போ குண்டா இருக்கால இவ, உடல் தேவைக்கு புருஷன் கஷ்டப்படுறானேன்னு சொல்லி வேற ஒரு பொண்ணு கூட போன்னு சொல்லிடுறா. அவன் பானுன்னு ஒரு பொண்ணை சந்திக்கிறான். அந்த பானு புடவையை காட்டிட்டா, ஜாக்கெட்டை காட்டிட்டா, பிராவை காட்டிட்டா. இவன் பக்கத்துல வந்து நிக்கிறான். இவன் அவளை கட்டி பிடிக்கிறான். பொண்டாட்டி பாக்கியலட்சுமி, நீங்க வேணா சின்ன வீடு வச்சுக்கிங்களேன் அப்படின்னு சொன்னதும் கோபாலுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. உடனே பானுவோட வீட்டுக்கு போறான். பானு தோ நான் குளிச்சுட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு ரேடியோ ஆன் பண்றா. நீலா காயுது அந்த பாட்டை போடுறா.
தூக்கம்
மாமா அப்படின்னு குரல்லையே ஏக்கம் இருக்கிற அந்த பாட்டை ஏன் போடுறா அப்படின்னா அந்த பானுவுக்கு ஒரு நோக்கம் இருந்திருக்கு. அவ பாத்ரூம்ல குளிக்க போயிட்டு உள்ளாடையோட பாதியிலேயே சோப்பு நுரையோட திரும்பி வந்து கரப்பாம்பூச்சி அப்படிங்கிறா. அவளோட நோக்கம் அங்க நிறைவேறுது. ரெண்டு பேருக்குள்ள எல்லா தப்பும் நடந்து முடிஞ்சிருது. கோபால் வண்டி எடுத்துட்டு போகும்போது அந்த வழியிலேயே தன்னோட மனைவியை பாக்குறான். ஏன் இந்த நேரத்துல இங்க நிக்கிற அப்படின்னு கேட்கறான். அவ சொல்றா, நான் அம்மா ஆக போறேங்க, ஏழு மணிக்கே டாக்டரை பார்த்து விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டேன், ஆனா முதல்ல உங்ககிட்ட தான் சொல்லணும்னு இவ்வளவு நேரம் உங்களுக்காக காத்துட்டு இருந்தேன்னு சொல்றா. அனுதாபத்தின் பேர்ல மனைவி கூட ஒரே ஒரு தடவை இருந்திருப்பான், அதனால குழந்தை ஃபார்ம் ஆயிருக்கும். சரி வா கோயிலுக்கு போலான்னு ரெண்டு பேரும் போவாங்க. கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடியே இவனுக்கு சாமியை பார்த்ததும் பயம் வந்துடும். ஐயோ சின்ன வீடு கூட தப்பு பண்ணியிருக்கோம், கோயிலுக்கு போலாமான்னு இந்த விஷயத்த மனைவி கிட்டையும் அவன் சொல்லிடுறான். மனைவி வருத்தப்படுறா. இவன் அங்கிருந்து ஓடி போய் ஒரு கிணறுல இருந்து தண்ணியை மொண்டு மேலே ஊத்திக்கிட்டு சரி வா இப்ப கோயிலுக்கு போலான்னு ஈரத்தோட குளிர்ல நடுங்கிக்கிட்டே சாமி கும்பிடுறான். இவ தன்னோட முந்தானையை எடுத்து அவன் தலையை தோட்டி விடுறா. முதல்ல சாமி கும்பிடுன்னு அவன் சொல்றான். ஆனா இவ உங்களுக்கு அப்புறம் தான் சாமி கூட எனக்கு அப்படின்னு சொல்றா. அவனை எவ்வளோ இவளுக்கு பிடிக்கும் அப்படின்னா, இவனை பெத்த அப்பா அம்மா கூட இவன் சின்ன வீடு வச்சிருக்கான்னு சொல்லி நடு ரோட்ல வச்சு திட்டும் போது அவ சொல்லியிருப்பா, பச்சை குழந்தை அம்மா கிட்ட பால் குடிக்கும் போது கடிச்சிட்டா கூட அம்மா அதுக்காக அந்த குழந்தைய பட்டினி போட மாட்டா, என் புருஷன் என்ன தப்பு பண்ணாலும் எனக்கு குழந்தை மாதிரி அப்படின்னு சொல்லியிருப்பா. டாக்டர் வந்து இவளுக்கு ரெட்டை குழந்தை பிறக்க போறதா சொல்லியிருப்பாரு. ஆனா ஜோசியக்காரன் குழந்தை பிறந்தா இவளுக்கு கண்டம் அப்படின்னு சொல்லியிருப்பான். அதனால இவ தன்னோட அப்பா கிட்ட போயிட்டு, என் பேர்ல எழுத இருந்த வீட்டை என் புருஷன் பேர்ல எழுதிருங்க, குழந்தை பிறந்து நான் இறந்து போயிட்டா கூட என் புருஷன் நாளைக்கு எதுவும் இல்லாம இருந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லுவா. இத அந்த புருஷன் அங்க ஓரமா ஒட்டு கேட்டுருவான். அவனுக்கு கண்ணெல்லாம் கலங்கி போயிடும். அவகிட்ட மன்னிப்பு கேட்க கூட அவனுக்கு மனசு இருக்காது. அப்படியே அழுதுகிட்டே போயிட்டு கட்டில்ல படுத்துருவான். அந்த அழுக்கு மனசோட இருந்த அவனை வெள்ள மனம் உள்ள மச்சான், சாமி கூட ரெண்டு பொண்டாட்டி வச்சிருக்கு, நீ கவலைப்படாத மச்சான்னு அவ ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருப்பா. இப்பேற்பட்ட பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு நம்ம போய் சின்ன வீடு வச்சுக்கிட்டோமேன்னு அந்த சின்ன வீடை அவன் அவாய்ட் பண்றான். மேற்கொண்டு ஆபீஸ்ல ஒரு பையன் வர சொல்லியிருப்பான், அந்த பானு நிலா காயுது பாட்டை போட்டு எல்லா பசங்களையும் இப்படிதான் காசுக்காக பண்ணிட்டு இருக்காங்கிற விஷயத்த சொல்லியிருப்பான். உடனே இவன் டோட்டலா அவாய்ட் பண்ணதும் சின்ன வீடுக்கு கோபம் வந்து இவன் மேல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவாங்க. தாம் புருஷனுக்கு சின்ன வீடா இருந்த பானு தாம் புருஷன் மேலேயே கேஸ் கொடுத்துட்டாங்கிற விஷயம் பாக்கியலட்சுமிக்கு தெரிஞ்சதும் இது வரைக்கும் அமைதியா இருந்த அவ நேரா பானு வீட்டுக்கு போயிட்டு, நீ யாரு கூட என்னென்ன தப்பு இது வரைக்கும் பண்ணிருக்கியோ அது எல்லாமே என்கிட்ட எவிடன்ஸா இருக்கு, நான் உன் மேலே இதெல்லாம் வச்சு கேஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி நீ என் புருஷன் மேல கொடுத்த கேஸை வாபஸ் வாங்குன்னு சொல்றா. இதனால கடுப்பான பானு வாயும் வயிறுமா இருக்கிற பாக்கியலட்சுமி வயிறு மேலேயே ஆட்டோவை விட்டு இடிக்க சொல்லி ஒரு பையன்கிட்ட காசு கொடுத்து அனுப்பி வச்சிடுறா. இந்த விஷயம் தெரிஞ்ச கோபால் தான் மனைவியை காப்பாத்தலான்னு போறான். அந்த ஆட்டோல இருந்து வந்த பையன் கோபாலை வயித்துல குத்தி கொல்லலான்னு வரும்போது தான் புருஷனுக்கு ஒன்றும் ஆயிடக்கூடாதுன்னு பாக்கியலட்சுமி போய் தன்னோட வயிறை அதில் காட்டிடுறா. அவள் ஏற்கனவே கர்ப்பமாக இருந்ததுனால அந்த வயிறுல குத்துப்பட்டு அவள் ரொம்ப தீவிர சிகிச்சைக்கு தள்ளப்படுறா. இப்பதான் அந்த கோபாலுக்கு புரியுது, தன் மனைவிக்காக நம்ம ஒண்ணுமே பண்ணதில்லையே, தனக்காக உயிரையே கொடுக்கலான்னு அவ வந்திருக்காளே, ரோட்ல போற ஒரு பொண்ணை கூட அழகா இருந்தா அதுதான் என் பொண்டாட்டின்னு மளிகை கடை அண்ணாச்சி கிட்ட போய் இவன் சொல்லுவான். ஆனா தான் பொண்டாட்டிய இது வரைக்கும் அவன் ரோட்ல போற ஒருத்தியா தான் அவன் பார்த்திருக்கான். அவ இவன் நல்லா இருக்கணும்னு ஸ்கூட்டர் வாங்கி கொடுத்தாலும் அந்த ஸ்கூட்டர்ல வச்சு இவளை அழைச்சிட்டு போறதுக்கு அவன் வெக்கப்படுவான். தியேட்டர்ல உட்காந்துருந்தா கூட தான் பொண்டாட்டி அழகா இல்லைன்றதுக்காக ஒரு சீட்டு தள்ளி அந்த பக்கம்தான் அவளை உட்கார வச்சிருப்பான். இப்போ தான் பொண்டாட்டி எவ்வளோ அழகு அப்படிங்கிறது அவனுக்கு தெரிஞ்சிருச்சு. அவ உயிரோட வந்தா போதும்னு நினைச்சிட்டு அவன் இருக்கான். டாக்டர் அங்கிருந்து வந்து சொல்றாங்க, உங்க மனைவியை காப்பாத்திட்டோம், ஆனா ஆனான்னு சொல்லும் போதே அவன் நிறுத்திட்டான். என் மனைவி எனக்கு உயிரோட இருந்தா போதும்னு சொல்லி மனைவியோட முகத்தை பார்க்கலான்னு போறான். மனைவி சொல்றா, போய் குழந்தையோட முகத்தை பாருங்கன்னு. குழந்தை நல்லா இருக்கா, டாக்டர் ஏதோ சொல்ல வந்தாங்களே அப்படின்னு கேட்குறான் அவன். அங்க வந்து மூணு குழந்தைய காட்டுறாங்க டாக்டர்ஸ். மூணு குழந்தையா நமக்கு அப்படின்னு இவன் கேட்குறான். அதுக்கு அவ சொல்றா, எனக்கு நாலு குழந்தை உங்களையும் சேர்த்து அப்படின்னு. இங்க இவன் எவ்வளோ காமமா அத்தினி சித்தினி பத்மினி சங்கினின்னு இருந்தா கூட அவ்வளோ காமம் இருக்கிற ஒருத்தனையும் பைத்தியக்காரத்தனமான ஒரு காதல் மாத்துது அப்படின்னா காமத்துக்குத்தான் காலாவதி இருக்கே தவிர காதலுக்கும் அன்புக்கும் என்னைக்கும் காலாவதியே இல்லை.
கண்ணாடியில உன் உருவத்தை பார், முக்காவாசிக்கு நீ தானே தெரியுற.
பக்கத்திலே நீ இருந்தா.